Hey guys, வணக்கம். Welcome to M S Beauty Care and Makeup. நான் Mowly suthes. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாளைய தினம் புத்தாண்டு கொண்டாட போகிற உலகவாழ் தமிழ் மக்கள் எல்லாருக்கும் இனிய சித்திரை தை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச விஷயங்கள், உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நல்லபடி நிறைவேறத்துக்கு இறைவனை பிரார்த்தித்து உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன். இடையில ஒரு வீடியோஸ் வந்து ஸ்கிப் ஆகிட்டு நான் போடையில, எனக்கு உடம்பு சரியில்லை என்ற வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் புத்தாண்டுக்கு எப்படியாவது உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லணும், ஒரு வீடியோ தரணுமன்றதுக்காக இன்றைக்கு நான் ட்ரை பண்ணி இந்த வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருக்கிறீங்கன்னா என்னுடைய வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு புதிய புதிய வீடியோஸ் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். இன்றைக்கு இந்த லுக் தான் நான் செய்து காட்ட போகிறேன். ஒரு ஃபெஸ்டிவல் செரிமனி லுக். சித்திரை புத்தாண்டுக்கு நிறைய பேர் கோயிலுக்கு போவீங்க, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டை போவீங்க, காலேஜ் போகிறாக்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு சூப்பரான ஒரு நீட்டான மேக்கப் வீடியோ. மேக்கப்போடு சேர்த்து இந்த ஹாஃப் சாரியும் நான் வேர் பண்ணி காட்ட போகிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க ஹாஃப் சாரி வேர் பண்ணுறது போட சொல்லி. நான் நிறைய நாளாக போடையில, இன்றைய நாள் எனக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. என்னோட ஹாஃப்
ஹாஃப் சாரி இல்லை, இப்போ அதிர்ஷ்டவசமாக இந்த ஹாஃப் சாரி வந்து கிடச்சிருக்கு. ஸோ நான் அதை யூஸ் பண்ணி இன்றைக்கி வந்து இந்த ஹாஃப் சாரியை எப்படி கட்டலாம்னு சொல்லி கட்டவே தெரியாதவங்களுக்கு, ஃபஸ்ட் டைம் பழகுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஹாஃப் சாரியும் கட்டி காட்டி இந்த மேக்கப்பும் எப்படி போடுறேன்னு சொல்லி சொல்லி காட்டுறேன். வாங்க இப்போ நாங்கள் வீடியோவுக்கு போகலாம். ப்ரைமர் எடுத்திருக்கேன். மேபிலைன்லேருந்து ஜெல் கில்டர் ப்ரைமர். இது வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும், க்ளோயிங் லுக் கொடுக்கும். நான் ஏற்கனவே ஃபேஸுக்கு மாய்ஸ்சரைசரும் லிப் பாம் எல்லாம் போட்டு செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் ப்ரைமர் போடுறேன். அடுத்தது ப்ரஷ் யூஸ் பண்ணி ப்ரைமரை நல்லா பிளெண்ட் பண்ணுறேன். நீங்கள் கையால் கூட செய்யலாம், இல்லை ஸ்பொஞ்ச் யூஸ் பண்ணி கூட பிளெண்ட் பண்ணி கொள்ளலாம். அடுத்தது எல்லோ கன்சீலர் கொஞ்சம் என் ஸ்கின் டோனுக்கு ஒத்து போகிற மாதிரி இந்த டார்க் ஸ்பாட்ஸ், அன்ஈவன் ஸ்கின் டோனுக்கு வந்து அப்ளை பண்ணுறேன்.
அடுத்தது ப்ரஷ் யூஸ் பண்ணி டப் பண்ணி, அதாவது தேய்ச்சி இல்லை, அப்படியே மெல்ல மெல்ல இந்த மாதிரி ஒத்தி எடுக்கிற மாதிரி இப்படி வந்து பிளெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட கரெக்டாக உங்களோட அந்த அன்ஈவன் டோன் வந்து மறையும். தேய்ச்சிங்கன்னு சொன்னால் ஸ்கின் டோனோடையே போயிடும், திருப்பி தனியாக தெரியும், அந்த டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் தனியாக தெரியும். அண்டர் ஏரியா எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டார்க்காக, அதாவது நார்மல் கலரை விட கொஞ்சம் டல்லாக இருக்கோ அந்த இடத்துக்கெல்லாம் இந்த மாதிரி டப் பண்ணி டப் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது ஐப்ரோ போடுறேன். ஐப்ரோ கேக்கி தான் எடுத்துருக்கிறேன். இதால் ட்ரோ பண்ணிவிட்டு அப்புறம் ப்ரஷ் யூஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி பேஸ்ட் ஐப்ரோஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது லைட்டாக எடுத்து தான் போடணும். நிறைய போட்டுட்டிங்கன்னா அந்த அடித்த மாதிரி திக்காக இருக்கும், ஓவராக டூ மச்சாக தெரியும். அதனால் லைட்டாக ட்ரோ பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு பிளெண்ட் பண்ணிங்கன்னா ஷேட் வந்து நல்ல வடிவாக வரும். ஓகே, இப்போ அடுத்தது ப்ரஷ் யூஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணேன். மஸ்காரா ப்ரஷ் மாதிரி இருக்கிற இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து கோம் மாதிரி இருக்கிற ப்ரஷ்ஷும் யூஸ் பண்ணலாம். முன்னுக்கு லைட்டாகவும் பின்னுக்கு போக போக எண்டில் வந்து டார்க்காக வர மாதிரி ஷேட் பண்ணுங்கள். அதுதான் நேச்சுரலாக இருக்கும் பார்க்க இந்த மாதிரி. அடுத்தது லைட் பவுடர், கம்பேக்ட் பவுடர்லேருந்து லைட் பவுடர் எடுத்து கண்ணுக்கு போடுறேன். ஐ மேக்கப்புக்கு முதல் பவுடரால் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் எடுக்கணும். லைட் பவுடர்ஸ் போட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மேக்கப் நல்லா நீட்டாக தெரியும். கலர் வந்து வடிவாக தெரிகிறதுக்காக தான் லைட் பவுடர். உங்களோட ஸ்கின் டோனை விட கொஞ்சம் லைட் பவுடர் போடுங்க. இப்போ ஐஷேடோ போடுறேன். என்னுடைய ட்ரெஸ் வந்து இன்றைக்கி பீச் கலர், நீங்கள் பார்த்தீங்க ஒயிட்டோட பீச் இருக்குது. ஸோ பீச்சை பேஸ் பண்ணி இன்றைக்கி மேக்கப் போட்டு காட்டுறேன். இந்த பீச்சில் வந்து பேஸ் தான் அப்ளை பண்ணுறேன். பேஸ் அப்ளை பண்ணிவிட்டு ஷீமரும் அதே மாதிரி கொஞ்சம் டார்க் டோனில் அப்ளை பண்ணி ப்ரௌனால் வந்து எண்ட் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட் பேஸ் போடுங்க. கண்ணை வந்து சுற்றி அந்த எக் ஏரியான்னு சொல்லுவாங்க, கண்ணுடைய முழி பகுதி ஃபுல்லாகவே நீங்கள் எப்பயும் பேஸ் அப்ளை பண்ணணும். அதுக்கு பிறகு மற்றதெல்லாம் உங்களுடைய கண் மடலுக்கு மட்டும்தான் போடணும்.
ஓகே, இப்போ பேஸ் போட்டாச்சு, ஃபினிஷ் பண்ணிட்டேன். அடுத்தது ஒயிட் பவுடர் எடுத்து முன்னுக்கு கோர்னர் ஏரியாவுக்கு அப்ளை பண்ணுறேன். நாங்கள் போட போகிற ஷீமர் வந்து கொஞ்சம் நல்லா தெரிகிறதுக்காக இந்த மாதிரி ஒயிட் பவுடர் போட்டுட்டு போடுவோம். ஸ்பாஞ்ச் ப்ரஷ் எடுத்திருக்கேன். இதால் இந்த ஷீமர், அதாவது கில்டர் உள்ள பிங்க் கலர் பாருங்கள், கில்டர் இருக்குது, ஒரு பீச்சோட பிங்க் மிக்சட் மாதிரி. இந்த ப்ரஷ்ஷால் போட்டிங்கன்னா அந்த கில்டர் நல்லா உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியும். மற்ற ப்ரஷ்ஷுன்னா அந்த பறக்கும், அதாவது டஸ்ட்டு மாதிரி பறந்துடும். இந்த ப்ரஷ்ஷில் நீங்கள் போடும்போது உங்களுக்கு பறக்காது, ஸ்ப்ரெட் ஆகாமல் அழகாக போடலாம். இப்போ இந்த மேக்கப் பாருங்கள், முன்னுக்கு லைட்டாக அப்படியே போக போக டார்க்காக இருக்குது. இந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஐ மேக்கப் வந்து பார்க்க அழகாக இருக்குது. இப்போ அதே கலரை வந்து இந்த வாட்டர் லைனுக்கு கீழே லைட்டாக முன்னுக்கு மட்டும் அப்ளை பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் க்ளோஸியாக இருக்கும் பார்க்க, அதுக்காக. அடுத்தது ஹைலைட்டர் எடுக்கிறேன். கோல்டு ஹைலைட்டர். எங்களோட ட்ரெஸ் கோடுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் ஹைலைட்டர் வந்து சூஸ் பண்ணணும். எனக்கு ஜரி வந்து இன்றைக்கி gold colour, so gold highlighter எடுக்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட் கோர்னருக்கு மேலே ஐப்ரோ லைனுக்கு கீழேயும் நான் ரெகுலராக செய்கிறேன்னு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி செய்யணும். இது வந்து ஹைலைட்டிங் ஏரியான்னு சொல்லுவோம் ஐ மேக்கப்பில். ஸோ இந்த ரெண்டு இடத்துக்கும் அப்ளை பண்ணுறேன். அடுத்தது அந்த பீச்லேயே வந்து டார்க் ஷேட், அதாவது கொஞ்சம் ப்ரௌன் மாதிரி தான், ஆனால் ப்ரௌன் இல்லை, அதை எடுத்து இந்த கோர்னர், இந்த எங்களை கண் மடல்ற இந்த லாஸ்ட் கோர்னரில் மட்டும் பிளெண்ட் பண்ணுங்கள். அது உங்களோட ஐ கட்டை வந்து நல்லா காட்டும். எப்பயுமே ட லைட் டு டார்க்குக்கு போனால் ஐ மேக்கப் வந்து லுக் நல்லா இருக்குது. இந்த மாதிரி கோர்னருக்கு மட்டும், மேலே போகக்கூடாது, கீழே மட்டும் உங்களோட மடலோடு இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். ஐ ஷேடோ முடிச்சாச்சு. அடுத்தது ஐலைனர் போட்டுடலாம். நான் ஐப்ரோக்கு யூஸ் பண்ண அதே பேஸ்ட் ஐலைனர் தான் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி பென் ப்ரஷ் யூஸ் பண்ணி எடுக்கிறேன். இது வந்து ஐலைனருக்கு வந்து ஸ்பெஷலாக வர ப்ரஷ். இதால் ட்ரா பண்ணால் எங்களுக்கு ரெகுலரை விட ஈஸியாக இருக்கும். போன வீடியோவில் இந்த ப்ரஷ் தான் யூஸ் பண்ணியிருந்தேன் நான். பாருங்கள், இப்போ நான் ட்ரா பண்ணுற அந்த விங்ஸ் லைன் வந்து நல்லா அழகாக வரும். இந்த ப்ரஷ் தான் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். முடிஞ்சால் இந்த மாதிரி ப்ரஷ் ஐலைனருக்கு யூஸ் பண்ணுங்கள்.
அடுத்தது இன்னொரு தின்னான ப்ரஷ் எடுத்து கீழே வாட்டர் லைனுக்கு காஜல் அப்ளை பண்ணுறேன். காஜலை லைட்டாக போட்டுட்டு நல்லா ப்ரஷ்ஷால் ஸ்ப்ரெட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அந்த ஸ்மோக்கி லுக் ஒன்று கிடைக்கும், பார்க்குறதுக்கு வடிவாக இருக்கும். போட்டு நீங்கள் திக்காக பேஸ்ட்டை போட்டுட்டு பிறகு ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா அந்த டூ மச் அப்ளை ஆயிரும். லைட்டாக தொட்டுட்டு ஸ்ப்ரெட்டிங் மட்டும் அழகாக பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபவுண்டேஷன் ப்ரோலேருந்து போகிறேன். ப்ரோ கவரேஜ் நல்லா இருக்கும். இது லைட்டாக எடுக்கணும், ஒரு ட்ராப் அப்படி தான் இன்றைக்கி எடுக்கிறேன். அதே எனக்கு நல்ல கவரேஜ் கொடுக்கும். பாருங்கள், நான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி காட்டுறேன். நான் இன்றைக்கி இன்றைக்கி ப்ரோ வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நான் மஸ்காரா போடுறத மறந்துட்டேன். நான் அங்கால வீடியோ முடியும் போது உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணுறேன். இப்போ நாங்கள் கன்சீலர் போட்டிருக்கிறதால ஃபவுண்டேஷனே நீங்கள் தேய்ச்சி அப்ளை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி டப் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் உங்களோட கன்சீலர் கவர் பண்ணி வச்சுருக்கிற உங்களுடைய டார்க் ஸ்பாட்ஸ் வந்து வெளியே தெரியாது. போட்டு தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களோட டார்க் ஸ்பாட்ஸ் அப்படியே திருப்பியும் தெரியும். இப்போ உங்களோட மேக்கப் வந்து ஸ்பாயில் ஆயிரும். அதனால நீங்கள் டப் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ப்ரஷ்ஷில் கஷ்டமாக இருந்தால் ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி செய்யுங்க. இப்போ பவுடர் போட போகிறேன். ஃபவுண்டேஷன் முடிச்சாச்சு. லூஸ் பவுடர் லூஸ் பவுடர் போடும்போது அப்படியே நீங்கள் ப்ரஷ்ஷில் தொட்டு போடக்கூடாது. இந்த மாதிரி போட்டிங்கன்னா அப்படியே மாவு மாதிரி அப்பிடும். ஸோ நீங்கள் வந்து மூடியில் கொஞ்சமாக போட்டுட்டு தட்டி தட்டி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈவன் டோன் கிடைக்கும். இப்போ நான் ஒரு பக்கம் அப்படி போட்டுட்டேன். நான் அதை பேலன்ஸ் பண்ணிடுறேன். அடுத்தது போட்டு காட்டுறேன்னு பாருங்கள். நீங்கள் மூடியில் எடுத்து போடுங்க. இந்த மாதிரி மூடியில் கொஞ்சமாக டஸ்ட்டு மாதிரி எடுத்துகிட்டு இப்படி தட்டிட்டு போடுறது தான் சரியான முறை. இந்த மாதிரி போடுங்க. ஓகே, அடுத்தது கவுண்டரிங் பவுடரில் தான் போட போகிறேன். என்னுடைய ரெகுலர் பவுடர். இன்றைக்கி நான் வந்து ஃபவுண்டேஷன் கன்சீலர் யூஸ் பண்ணி செய்யலை, சிம்பிள் லுக் தான் கொடுக்க போகிறேன். நீங்கள் கன்சீலர்லாம் போட்டால் உங்களுக்கு ஹெவி லுக்காக வந்துடும். ஸோ இதுலேயே பவுடரில் லைட்டாக கவுண்டர் பண்ணி ப்ளஷரும் போட்டுடலாம். நோஸ் ஏரியாவுக்கு கவுண்டர் பண்ணும்போது ப்ரஷ்ஷை இப்படி அமர்த்தி பிடிச்சிட்டு நல்லா லாங் லைனாக வர மாதிரி இப்படி சைட்டாக லைட்டாக ஷேட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அந்த மற்ற இடங்களில் படாமல் குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் நீட்டாக போட முடியும்.
அடுத்தது ப்ளஷர் பீச் ஷேட் தான் போடுறேன். கோல்டன் பீச் தனியாக இல்லை, கோல்டன் பீச். இதுலேயே கலரும் இருக்கிறபடியால் அப்படியே அப்ளை பண்ணுறேன். ப்ளஷர் வந்து நான் போடலை, ஏன்னா என்னுடைய ஹைலைட்டர் வந்து கலராக இருக்குது. அதுக்கு மேலே ப்ளஷர் நாங்கள் ப்ளஷும் போட்டு அதுவும் போடும்போது டூ மச்சாக இருக்கும். ஸோ கலரோடு இருக்கிறதுனால அதை மட்டுமே போடுறேன். க்ளோயிங்காக இருக்கும் பார்க்குறது. இப்போ மஸ்காரா போடுறேன். மஸ்காரா இது வந்து நல்ல திக்காக இருக்கும். இது நல்ல லெதரி மஸ்காரா. நான் ரெகுலராக இதான் யூஸ் பண்ணுறது. இது போட்டால் எங்களுக்கு ஐ லேஷஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ண தேவையில்லை. உங்களோட ரெகுலர் லேஷஸையும் நல்லா திக்காக காட்டும். நேச்சுரல் நார்மல் லுக் மேக்கப்புக்கு வந்து ஓகே. இப்போ ப்ரைடுன்னு போகும்போது தேவைப்பட்ட லேஷஸ் வைக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு இதுவே போதுமாக இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா திக்காக நல்ல மொத்தமாக இருக்கும். பாருங்கள், நான் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ போட்டுட்டேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா தனியாக தெரியுது, நல்லா திக்காக அழகாக இருக்குது. அடுத்தது நான் லிப் லைனர் போடுறேன். லிப் மேக்கப் போட்டுடலாம். இதே புதுசாக வாங்கின பேலட் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ண போகிறேன். இது நல்லா க்ரீமியாக இருக்கும். இதுக்கு வந்து க்ளோஸ் கூட தேவையில்லை, இதுவே நல்லா அழகாக இருக்கும். அதில் வந்து இன்றைக்கி ஒரு கஸ்டர்ட் கலர் மாதிரி ட்ரை பண்ணுறேன். அது வந்து ஒரு பீச் பேஸ் தான், ஆனால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு பிங்க்கும் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். லிப்ஸ்டிக் போடும்போது லிப்ஸை இந்த மாதிரி நல்லா விரித்து ஸ்மைல் பண்ணுற மாதிரி செய்து கொண்டு போடணும். அப்போ தான் அந்த இடையில் இருக்கிற இடைவெளிகளுக்கெல்லாம் நல்லா அழகாக அப்ளை பண்ணப்படும். நார்மலாக போட்டிங்கன்னு சொன்னால் அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். அந்த ஸ்ப்ரெட்டிங் வந்து நல்லா இருக்காது. பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. நல்ல லிப்ஸ்டிக். இப்போ ஃபைனலாக மேக்கப் ஃபிக்ஸர் போட்டுடலாம். தூரத்தில் வச்சு ஒரு அடி தள்ளி நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரை பண்ண விடுவேன். ஃபைனலாக பொட்டு வைக்க போகிறேன். மேக்கப் முடிஞ்சது. இப்போ சூப்பராக அடுத்தது ஹாஃப் சாரி வேர் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
இப்போ மேக்கப் முடிச்சிட்டேன். இப்போ ஹாஃப் சாரி வந்து கட்டி காட்ட போகிறேன். என்னட்ட ஹாஃப் சாரி இருக்கலை, ஸோ எனக்கு இப்போ தான் கிடைச்சிது ஒரு ஹாஃப் சாரி. அதை தான் இன்றைக்கி பிகினர்ஸுக்கு தான் கட்டி காட்ட போகிறேன். ஏற்கனவே கட்ட தெரிஞ்சவங்களுக்கு இல்லை. பிகினர்ஸ் வந்து என்னுடைய சேனலில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க ஹாஃப் சாரி வந்து கட்டி காட்டுங்கன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தெரியாதவங்களுக்காக தான் கட்டி காட்ட போகிறேன். சில பேர் நினைக்கலாம் ஹாஃப் சாரி கட்ட தெரியாதான்னு. பிகினர்ஸ்ன்னு சொன்னால் புதுசாக கட்டுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், ஈஸி தான். சாரியை விட ஹாஃப் சாரி கட்டுறது வந்து சரியான ஈஸி. குயிக்காக இப்போ நான் கட்டி காட்டுறேன். இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஆல்ரெடி ப்ளவுஸும் ஸ்கர்ட்டும் வேர் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து முந்தான பல்லு பிடிச்சி காட்டுறேன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு சரியான பக்கத்தை பிடிச்சிக்கொள்ளுங்க. பல்லுவில் வந்து நாங்கள் சாரிக்கு பிடிக்கிற மாதிரி தான் லெஃப்ட் சைடுக்கு வரும்போது இப்போ நல்ல பக்கம் தான் எங்களுக்கு வந்து இந்த சைடுக்கு வரணும். இந்த மாதிரி பல்லு பிடிக்க கஷ்டப்படுறவங்களுக்கு நான் நிறைய இந்த ஷோர்ட்ஸ்லேயே போட்டிருக்கிறேன். வித்தியாச வித்தியாசமாக எப்படி பிடிக்கலாமன்னு விரும்பினவங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ நான் வந்து இந்த பல்லு ஸ்டார்ட் பண்ணுறேன். சாரி ட்ரப்பிங்ஸ் வந்து போடுறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொன்னேன் நான். சாரீஸ் வந்து அவைலபிளாக நிறைய இல்லை. ஆனால் நிறைய பேர் சாரி ட்ரப்பிங் தான் கேட்குறீங்க. சாரி ட்ரப்பிங்கை குறைச்சோன்னே சேனலில் வியூஸும் குறைஞ்சு கொண்டே போகுது. என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியலை, பார்க்குறவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு தெரியலை. பேசிக்காக சாரி கட்ட தெரியாதவங்களுக்கு பிகினர்ஸுக்கு நான் வந்து நல்ல டுட்டோரியல்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன் நான். ஆனால் வெரைட்டி வெரைட்டியாக கேட்கும்போது அதுக்கேற்ற மாதிரி சாரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நான் செய்யணும். கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன் தொடர்ந்து போடுறதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு நான் என்னால் எலிமெண்ட்டை வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். இப்போ நான் பல்லு பிடிச்சிட்டு இப்போ இங்கே ஒரு பின் பண்ணலாம். இப்போ மிச்சம் இருக்கிற எங்களுடைய ஒரு ஷோல்டர் லென்த்லேருந்து கீழே எங்களுக்கு காப் சாரிக்கு வந்து நிலத்தோட நல்ல சாரி மாதிரி போகணுமென்னு அவசியம் இல்லை. சாதாரணமாகவே ஒரு அளவுக்கு எங்களோட இந்த முழங்காலுக்கு மட்டத்துக்கு கூட போட்டுக்கொள்ளலாம். அது நீங்கள் தாவணியோட லென்த்தை பொறுத்து நீங்கள் வந்து அதை வந்து செட் பண்ணுங்கள். வந்து லென்த் எடுத்திருக்கிறேன்னு பாருங்கள். இப்போ நான் வந்து வேர் பண்ணி காட்டுறேன். இது வந்து நீங்கள் எடுத்து இப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பின் பண்ணக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஒரு அளவு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பட்டில் நீங்கள் வந்து பட்டில் முந்தான வரும் அந்த மாதிரி இருந்தால் மட்டும் லைட்டாக அயன் பண்ணுங்கள். இந்த மாதிரி மெட்டீரியல் நைலோன்ஸ் எல்லாம் நீங்கள் அயன் பண்ண தேவையில்லை, சும்மாவே உடனே எடுத்து ப்ளீட் பண்ணி போட்டுக்கொள்ளலாம். இப்போ நான் வேர் பண்ணுறேன். இப்போ இந்த பீஸ் இருக்குது. இது எங்களோட சருகிற பக்கம் பின் இப்படி இங்கேருந்து எடுக்கிறது இல்லை, இங்கே சொருகணும். வடியா பாருங்கள். இப்படி வரும்போது இங்கே இருக்கும் எங்களுடைய அந்த முந்தானியோட துண்டு இங்கே எடுக்கக்கூடாது, ஸ்கர்ட்டை வந்து மூடிடும். ஸோ இந்த சென்டருக்கு வந்து நான் சொருகிறேன். அப்போ எங்களோட முந்தானை இப்படி இழுபட்டுட்டு வரைக்கும் இது வந்து கோர்னருக்கு போயிடும். ஒரு சின்ன முடிச்சு போட்டுட்டு இப்போ இதில் வந்து நான் சொருகிறேன். சொருகிட்டு அதுக்கப்புறமா இதை எடுக்கிறேன்.
இது நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறது பாருங்கள். இப்போ இது இப்படியே போயிட்டுது சைட்டுக்கு. இதை வந்து கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறேன். எங்களுக்கு இங்கேருந்து வர தேவையில்லை, இப்படி போனாலே ஓகே. நான் இப்போ நான் ஷோல்டருக்கு பின் பண்ணுறேன். கணக்காக வந்திருக்கு. பாருங்க, முழங்கால்லேருந்து கொஞ்சம் கீழே வந்திருக்கு, கரெக்டாக வந்திருக்கு. பின் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சாரி, லென்த் வந்து எனக்கு கரெக்டாக கீழே முழங்காலுக்கு கீழே வந்திருக்கு. இந்த அளவு இருந்தால் காணும். இப்போ நான் இதை வந்து பின் பண்ணுறேன். நான் பின் பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ளீட்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறேன். இது அயன் பண்ணாமலே நல்லா நீட்டாக நிற்கிது. இந்த ப்ளீட்ஸை வந்து நல்லா இழுத்து இந்த மாதிரி உங்களுக்கு இதில் கம்ஃபர்டபுளாக விட்டுட்டு இதில் வந்து பின் பண்ணுங்கள். ப்ளவுஸில் குத்தாமல் இந்த ப்ளீட்ஸை பிடிச்சி அட்ஜஸ்ட் பண்ணி குத்தி கொள்ளலாம். இதில் இந்த இடத்துல பின் பண்ணுறேன். இதை வந்து இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஓகே, பாருங்க கரெக்டாக இருக்கு. அவ்வளோதான், கப் சாரி கட்டியாச்சு. ஈஸி தான், கஷ்டப்பட தேவையில்லை. ஓகே, கப் சாரி கட்டிட்டேன். நிறைய நாளைக்கு பிறகு நானும் கப் சாரி கட்டியிருக்கிறேன். கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் என்று தெரியல. உங்களால் எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு கட்டி பார்க்குறதுக்கு. உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். பிகினர்ஸ் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கொள்ளுங்க, எந்த கஷ்டமுமே இல்லை. உங்களுக்கு இன்றைக்கு நீங்கள் பார்த்த இந்த வீடியோ ரெண்டு மேக்கப் காஃப் சாரி வேரிங் ரெண்டுமே பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புத்தாண்டு உங்களை எல்லாருக்கும் நினைச்சதெல்லாம் நடந்து சந்தோஷமாக அமை.
அமையணும்னு சொல்லி இந்த வருஷத்துலேருந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த புத்தாண்டு உங்கள் எல்லாருக்கும் நல்லபடி அமைய வேணுமென்று மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோலேருந்து இப்போ விடப்படுறேன். Okay friends, take care, bye.